தேனி அருகே வீட்டில் உள்ள பொருட்களை திருடிய பக்கத்து வீட்டு நபர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததால் கற்களை கொண்டு தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெண் காவல் ஆய்வாளரின் கணவர் என்பதால் இப்படி நடந்து கொள்வதாக புகார் அளித்துள்ள பெண் பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை கூறுகிறார். என்ன நடந்தது என்பதை தற்போது பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
Theni மாவட்டம் சுக்குவாடன்பட்டியைச் சேர்ந்தவர் ஜனனி. இவரின் தந்தை சில ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் தனது கணவர் ரவிராஜ் மற்றும் குடும்பத்தினருடன் சுக்குவாடன்பட்டியில் வசித்து வருகிறார். இவரின் வீட்டில் வெளிப்புறம் உள்ள குழாய்கள், வீட்டின் சுவர்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் அடிக்கடி பழுதாவதும் சேதம் ஏற்படுவதும் சில பொருட்கள் திருட்டு போவதும் தொடர்கதையாகி வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் சந்தேகமடைந்த ஜனனி தனது வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து பார்க்கும்போது அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஜனனியின் வீட்டிற்கு பின்புறம் உள்ள சரவணன் என்பவர் இவர்களின் வீட்டை சேதப்படுத்துவதும் நள்ளிரவில் வாகனத்தை சேதப்படுத்தும் முயற்சியில் ஈடுபடுவதும் தெரிய வந்தது. இதனிடையே போலீசில் புகார் அளித்ததால் ஆத்திரமடைந்த சரவணன் ஜனனி மற்றும் அவரின் குடும்பத்தினரை ஆபாச வார்த்தைகளால் திட்டி அவர்கள் மீது கற்களை வீசி தாக்குதலில் ஈடுபட்டு வந்துள்ளார்.
வணக்கம், என் பேர் ஜனனி ரவிராஜ், சுக்குவாடம்பட்டி, தேனி சுக்குவாடம்பட்டியிலேருந்து பேசுகிறேன். இந்த இடம் வந்து தேனி சுக்குவாடம்பட்டியில் என்னோட வீடு, இது என்னோட இடம். நாங்கள் எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் இங்கே வந்து குடியிருக்கோம். எங்களை தொடர்ச்சியாக வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற சரவணன்றவரும் அவரோட ஒய்ஃப் வந்து வீரம்மா, இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், அவங்க வந்து E three station Anna Nagar மதுரையில் இருக்காங்க. தொடர்ந்து எங்களை துன்புறுத்தி இடத்த அபகரிச்சுட்டு என்னைய ரொம்ப டார்ச்சர், மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னோட வண்டி, என்னோட வாகனத்தை எல்லாம் சேதப்படுத்துறாங்க. பொருள் எல்லாம் காண போகுது, பணம் எல்லாம் காண போகுது. வீட்டில் மேலே ஏறி மாடி வழியாக ஏறி வரான். இதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு யார் தான் அப்படி பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்குறப்ப தான் தெரியுது, சரவணன்றவன் பின்னாடி இருக்கிறவன் தான் இதெல்லாம் பண்ணுறான்ட்டு. அந்த தக்க ஆதாரத்தோட எடுத்துட்டு அல்லிநகர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க எங்களை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு எங்கள் மேலேயே தான் நடவடிக்கை எடுப்பேன்னு மிரட்டி அனுப்புகிறாங்களே தவிர அவனை கூப்பிட்டு ஒரு முறை கூட விசாரிக்க மாட்டேன்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் இன்ஸ்பெக்டர் வீரம்மா வந்து ஒரு அழுத்தம் கொடுத்ததுனால அவங்க எங்கள் எங்கள் மேலேயே தான் நடவடிக்கை எடுப்பேன்னு மிரட்டி.
தனக்கு சொந்தமான வீட்டை சரவணனின் பெயருக்கு எழுதித்தர வேண்டும் என்று சரவணன் மிரட்டி வருவதாகவும் இதனை ஏற்க மறுப்பதால் தனது குடும்பத்தினருக்கு அடிக்கடி கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் ஜனனி குற்றம் சாட்டியுள்ளார். அது மட்டுமல்லாமல் சரவணனின் மனைவி மதுரையில் காவல் ஆய்வாளராக பணிபுரிவதால் இது தொடர்பாக புகார் அளித்தால் அல்லிநகர் போலீசார் கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் ஜனனி வேதனை தெரிவித்துள்ளார். போலீசாரும் நடவடிக்கை எடுக்காமல் சரவணனுக்கு ஆதரவாக செயல்படுவதாக மன உளைச்சல் அடைந்துள்ள ஜனனி தமிழக அரசு தனக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்.
எப்படியாச்சும் சரி இந்த இது எப்படியாவது முடிச்சிருவாங்க. எதுக்கு சார் நீங்கள் பணம் கேட்குறீங்கன்னா, SI கண்ணன் வந்து நாங்கள் அப்போ தான் அவனை பிடிச்சி தூக்கிட்டு வந்து உங்கள் மேலே உங்ககிட்ட இருந்து எடுத்த பொருளெல்லாம் உங்ககிட்ட திருப்பி கொடுக்கறதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு போய் சொல்லிட்டு எங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டாரு. ஆனால் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. திருப்பி வந்து பார்த்தா திடீர்னு என் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டியா, என் புருஷன் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டியான்ட்டு அவங்க வீட்டுக்கார விட்டு எங்கள் வீட்டில் சரமரியாக கல்லை விட்டு எறிகிறதோ, என் பொருளை சேதப்படுத்துறது, எங்களை ரொம்ப மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்காங்க. திருப்பி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஸ்டேஷனில் எஸ்பி ஆஃபீஸுக்கு போய் கொடுக்க சொல்கிறாங்க. அங்கே போனால் இங்கே வர சொல்கிறாங்க. எங்களை தொடர்ந்து இந்த மாதிரி அலக்கழிச்சிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப திருப்பி பார்த்தா இந்த இடத்த அவங்களுக்கு எழுதி வீரமான்றவங்களுக்கு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் ஜான்சன் மூலமாக எங்களுக்கு கொலை மிரட்டல் விடுறாங்க. நீ இந்த இடத்த எங்களுக்கு எழுதி கொடுக்கலன்னா உன்னை கண்ணந்துண்டமாக வெட்டி போட்டுருவோம், குடும்பத்தையே அழிச்சிருவேன், உசிலம்பட்டியில் நாங்கள் பெரிய ஆள், போலீஸில் வந்து எங்களை பற்றி என்ன நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.